ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் chepankilangu fry எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக அண்ட் டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக அண்ட் சாஃப்டாகவும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சேப்பங்கிழங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டு எடுக்கலாம். நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு வேக வைப்பேன். ஸோ வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து குக்கரில் 2 விசில் விட்டேன். பட் ஆனால் நல்லா தான் வெந்திருந்தது, ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு. அதனால் நமக்கு ஃப்ரை பண்ணும் போது கொஞ்சம் கொல கொழப்பாக இருந்ததுனால அந்த ரவுண்ட் ஷேப்லேயே நமக்கு வரலை. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் vitamin A and vitamin C சத்துக்கள் வந்து ரொம்பவே நிரம்பி இருக்குது. நம்ம எலும்புகள் வந்து வலுப்படுவதற்கு இந்த சேப்பங்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எலும்பில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுகள் இருக்கு இல்லையா, சில டைம் வந்து ஜவ்வு வந்து விலகிடுச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற டைம்லலாம் கொழகொழப்பு தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் இந்த கிழங்கும் வந்து முதலிடம் இருக்குது. நாம் இதை அதிகமாக எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய அந்த கொழகொழப்பு தன்மை அப்படிங்கிறது நம்ம எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வானது விலகினாலும் நமக்கு வந்து சில பிரச்சனைகள் சரி பண்ணணும் அப்படின்னும் போது இந்த கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கொழகொழன்னு இருக்கிறதுனால கத்தியிலலாம் ஒட்டும் தான். இதை நம்ம ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். நான் கடாயில் வந்து எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். கடுகும் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கிற கிழங்கையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து என்னோட ஸ்டைல், நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நம்ம வெரைட்டி ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மா வெறுமனே நம்ம சாப்பிட்றதுக்கு கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீசன் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கேப்பில் விட்டு விட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா அடியில் வந்து ஒட்டாது. அதே மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மெத்தடில் தான் நான் செய்வேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து நல்லா பாருங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இடையில இடையில வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருங்க. அது வந்து நல்லா அடியில் வந்து ஒட்டிக்கும்.
ஸோ பாருங்கள், எண்ணெய் நம்ம நிறைய ஊற்றிருக்கோம், அது நல்லாவே தெரியுது பாருங்கள். நல்லா வந்து இன்னும் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா முருவலாக இருக்கும். ஸோ இந்த இது வந்து எனக்கு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நார்மலாக குக்கரில் வைக்கல அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா நம்ம பதம் தெரியும். ஸோ இந்த மாதிரி குழ குழன்னு ஆகாமல் உங்களுக்கு நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரியும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.